கள்ளப்பாடு ஊராட்சி கதிர்குளம் வில்லேஜ் வில்லேஜில் கதிர்குளத்தில் வந்து ஊர் தலைவர், ஊர் நாட்டாம, மேட்டுக்குடி அனைவரும் சேர்ந்து தான் இதை வந்து இந்த இலவச பட்டா, எக்ஸஸ் பட்டாவே ஆன்லைன் பட்டா மாற்றுறதுக்காக முகாமில் கொடுத்தது. இந்த முகாமில் கொடுத்தது வந்து வட்டாட்சியர் மூலியமாக காந்தி விஓ கள்ளப்பாடி அவர்களிடம் ஆ, ஆ, பரிந்துரை பண்ணாங்க. அதன் பிறகு அவர் எனக்கு ஃபோன் செஞ்சார். ஃபோன் செஞ்சு நான் வரேன்னு சொல்கிறதுக்குள்ள புவனேஸ்வர் என்ற ஆ, ஆ, பொற்கொடி மனைவி புவனேஸ்வரியிடம் மொத்தம் ஐம்பத்தி மூணு எக்ஸஸ் பட்டாவும் கொடுத்துள்ளார். யார் யாருக்கு வந்து வாரிசு சர்டிஃபிகேட் இல்லை, டெத் சர்டிஃபிகேட் இல்லை, பட்டா இல்லை, இதெல்லாம் த- செய்து தரும்படி அவர்கிட்ட இவர் மனையார் கொடுத்துள்ளார். அதை வந்து தவறுதலாக ஒரு பட்டாவுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும், மீண்டும் ஆ, பத்தாயிரம் ரூபாய் வந்து செலவாகும் ஆன்லைன் பட்டா மாற்றுறதுக்கு என்று ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் இன்று வசூல் செய்துள்ளார். இன்று வசூல் செய்து யாருக்கு கொடுக்கிறார் என்று அது தெரியவில்லை. அதை வந்து கலெக்டர் அவர்கள் ஆ, கலெக்டர் முன்னிலைக்கு இதை கொ- கொண்டு போகுமாறு, ஆ, பட்டா இருக்கிறவங்களுக்கு கூட பட்டா நான் ஐம்பதாயிரம் கொடுத்தா வேற ஆளுக்கு பட்டா நான் மாற்றி கொடுக்குறேன் என்று ஆ, உறுதி அளிக்கிறார்.
பட்டா இருக்கிறவங்களுக்கு கூட நீ பத்தா ஐம்பதாயிரம் கொடு, மாற்றி தர்றேன் அப்படின்ட்டு. ஆமாம், அட்வான்ஸும் வாங்கியிருக்காங்க.
சேர்மேன் மூலியமாக நான் பண்ணி கொடுக்குறேன்னு அவர் தேவையில்லாமல் இருக்கிறாரு. அவர் வேண்டப்பட்டவர் தான் எங்களுக்கெல்லாம். ஆனால் இந்த புவனேஸ்வரி அம்மையார் பயங்கரமாக அந்த கதிர்கோலத்தில் வசூல் பண்ணி வேட்டையாடி கொண்டுள்ளார்.
ஏற்கனவே காட்பாடியில்
அவரை சிறையில் அடைக்கிற மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏற்கனவே.